வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ரயில் பயணம். இந்த ரயில் பயணம் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான பயணம். என்னென்னா, என்னோடய வாழ்க்கையை மாற்றுன்ற நம்பிக்கையில் இந்த பயணத்தை நான் தொடர்ந்து பயணிக்கிறேன். நாளைக்கு அடுத்தடுத்து வீடியோக்குள்ளே உங்களை நான் சந்திக்கிறேன். என் வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சுன்றது, நான் அடுத்து என்ன சந்திக்கிறேன், அது லாபமா நட்டமா எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேர்த்துக்கு இது பாடமாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு இது சாதாரண வீடியோவாக இருக்கும். இப்போ நான் பயணிச்சுக்கிட்டு இருக்க பயணம் என்னோடய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்குற மாதிரி உண்டு பண்ணுன்ற நம்பிக்கையில் நான் பயணிக்கிறேன். அப்படி மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒவ்வொருவரோட பயணங்கள் வந்து ஒவ்வொரு பயணங்கள் வாழ்க்கையை திருப்பு முனையாக மாற்றிருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வந்து வாழ்க்கையவே மாற்றி போட்டிருக்கும். அந்த மாதிரி பயணங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு பயணிச்சிங்க, உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுச்சு அப்படின்றத தயவு செஞ்சு என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என் சேனலுக்கு. நான் அடுத்தடுத்து என்ன வேலை பார்க்க போகிறேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன் எல்லான்றதையுமே எல்லாத்தையும் உங்களுக்கு வீடியோவை போட்டு விட்றேன். தயவு செஞ்சு என்னோட சேர்ந்து பயணிங்க. நான் என்னோடய லைஃப்பில் நான் என்னென்ன சந்திக்கிறேன், என் வாழ்க்கையில் நான் என்னென்ன சந்திக்கிறேன்றது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணி ஊக்குவிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.